இது இன்னும் சமைக்காம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏங்க எனக்கெல்லாம் சமைக்கிறதுக்கு 5 நிமிஷம் கூட ஆகாதுங்க. அவ்வளோ ஃபாஸ்ட்டாக நான் சமைப்பேன். உங்களுக்கு என்ன வேணும் இப்போ?
அப்படியா? எனக்கு ஒரு கொத்து புரோட்டா 5 நிமிஷத்துல செஞ்சு தரியா?
அடா போங்கங்க, அதில் அப்படிலாம் கிடையாது. இன்றைக்கி நைட்டு சமைக்கிறதுக்கு எனக்கு 5 நிமிஷம் தான் ஆகும்.
அப்படியா மேடம்? அப்படி என்ன 5 நிமிஷத்துல செய்ய போறீங்க?
நீங்கள் தோசை தாங்க சுட போகிறேன்.
அதான் இந்த சாம்பார் தானே தோசைக்கு?
ஆமாங்க, எப்படிங்க கண்டுபிடிச்சிங்க?
காலையில இட்லிக்கு சாம்பார் வைக்கும் போதே தெரியும், மதியத்துக்கும் அந்த சாம்பார் தான், நைட்டுக்கும் அந்த சாம்பார் தான்ட்டு.
ஏங்க அது எல்லாமே வேறு வேறு சாம்பாருங்க.
இடி காலையிலே ஒரு சாம்பார் வச்சியா, அதுதானே மதியானம் சூடு பண்ணி ஒரு ஆம்லேட் மட்டும் எனக்கு போட்டு தந்தேன். இப்போ மறுபடியும் அதே சாம்பார் மிச்சம் இருந்திருக்கும், அதனால அதையே வச்சு தோசைக்கு தந்துடலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன். அப்படி தானே?
ஏங்க மூணுமே வேறு வேறு சாம்பாருங்க. ஏங்க இப்படி என்னை அசிங்கப்படுத்துறீங்க?
ஆமாம், நீ 3 நேரம் சாம்பார் வந்து அடுப்பில் வச்ச, அப்படி தானே?
எங்க காலையிலே வச்ச சாம்பார் வந்து இட்லி சாம்பார். இட்லிக்கு மட்டும் தான் நல்லாயிருக்கும், வேறு எதுக்குமே அது நல்லா இருக்காது. காலையிலக்கு சாப்பிட்டாச்சா, அதில் கொஞ்சமாக மீதி இருந்த உடனே மதியானம் அதை சோத்து சாம்பாராக மாற்றிட்டேன். கொஞ்சமாக புளியை மட்டும் கரைச்சி ஊற்றி கொதிக்க வச்சா சோத்து சாம்பார் ரெடி. நைட்டு கொஞ்சம் இருந்துச்சு, அதில் என்ன பண்ணேன் அப்படின்னா கம்மியாக தானே இருந்துச்சு, பத்தாது. அதனால் கொஞ்சமாக தண்ணி, சாம்பார் பொடி, 2 தக்காளி பழத்தை வெட்டி போட்டு கொதிக்க வச்சாச்சு. இப்போ அது தோசை சாம்பாராக மாறிட்டு.
ஒவ்வொருத்தரும் என்னெல்லாம் கண்டுபிடிக்கான். இவா பாரு எதவே கண்டுபிடிக்கா பாரு, சோத்து சாம்பார், இட்லி சாம்பார், தோசை சாம்பார்.
இங்கே இதெல்லாம் சமையல் கலைங்க. ஒன்லி லேடிஸ்க்கு மட்டும்தான் இந்த ட்ரிக்லாம் தெரியும். காசும் சேவ் பண்ணாச்சு, சைட் டிஷ்ஷும் கிடச்ச மாதிரியாச்சா.
இது அதுக்கு நாங்களா பள்ளிக்கடா? ஒரு நாளும் ஒரு குழம்பு வைக்க தெரியாது, கூட்டு வைக்க தெரியாது, ஒரே சாம்பாரை வச்சு வாரம் ஃபுல்லாக சாம்பார் வைக்கிற வேண்டியது.
ஆமாம், உங்களுக்கு நாங்கள் வகை வகையாக செஞ்சு போடாமல் தான் இருக்கோமோ.
அப்படி என்னது வகை வகையாக செஞ்சு போட்டுட்டீங்க? இந்த வகை வகையாக பேரை மட்டும் மாற்றி ஒரே சாம்பாரை வச்சு தள்ளிட வேண்டியது.
ஏங்க நான் வந்து உங்களுக்கு ஒரு கேக் செஞ்சு தரட்டா?
எம்மா அந்த யூடியூப்பை பார்த்து கேக் செய்ய போகிற, அப்படி தானே?
ஏங்க ஆமாங்க, சூப்பராக வந்திருக்குங்க. வா செய்யும்போது அப்படியே எல்லா பொருளும் போட்டு மிக்ஸ் பண்ணால் அடுப்பில் வச்சா 5 நிமிஷத்தில் கேக் ரெடி ஆகிட்டு.
எம்மா தாயே, நீ நல்லா இருப்ப. ஃபர்ஸ்ட் ஒழுங்கா 7 நாளைக்கும் 7 குழம்பு வைக்கப்படி, அதுக்கப்புறம் இந்த கேக்கெல்லாம் செய். சும்மா குழம்பும் வைக்க தெரியாது, கூட்டம் வைக்க தெரியாது, சும்மா சுட வச்சு சுட வச்சு சாம்பார் மட்டும் தந்துட்டு கேக் செய்ய போறேன், அது செய்ய போறேன்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு கிடக்க.
ஏங்க குழம்பு கறியில் எத்தனை நாள் வச்சாலும் மறுபடியும் அதே தாங்க வரும். இதெல்லாம் ஏதாவது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணாதான் நம்மளுக்கு சமையலில் இன்ட்ரெஸ்ட் வந்து அதிகமாகிட்டே போகும்.
இது ஒரு பீஸ் கேக்கு 15 ரூபாடி, நான் 2 பீஸ் ஆளாளுக்கு ஒன்று சாப்பிட்றலாம். இந்த 30 ரூபாய்க்காண்டி நீ கேக் வாங்குறதுக்கு அது இதுன்னு சொல்லிட்டு 300-400 ரூபாய்க்கு பில் போடுவேன். அதை வாங்கிட்டு வந்து கேக் நல்லா இருந்தால் கூட பரவாயில்ல, வாயில வைக்க முடியாத அளவுக்கு தான் இருக்கும். அதுக்கு போய் இந்த 300 ரூபாய் நான் காசை கரியாக்கணுமா?
ஏங்க அவ்வளோலாம் செலவாகுதுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு தாங்க கேக்கு செய்யணும்.
சரி, வீட்டில் இருக்கிற என்ன பொருள்லாம் இருக்குது கேக் செய்யறதுக்கு சொல்லு.
நீங்கள் சீனியும் பாலும் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா மைதா மாவு, அதுக்கப்புறம் வெண்ணெய், அதுக்கப்புறம் எசன்ஸு, அதுக்கப்புறம் என்ன சொன்னால இந்த நட்ஸு, இந்த பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா, வேறு எதுவும் சொன்னால அவ்வளோதாங்க. வேறு தேவைப்பட்டுனா போய் வாங்கிட்டு வந்துடுங்க.
ஆமாம், நீ ஒரு இது சமைக்கிறதுக்கு நான் 100 நேரம் கடைக்கும் வீட்டுக்கும் ஏறி ஏறி இறங்கணுமோ?
எங்க இதுதாங்க உங்கள் கடமை, இதை கூட நீங்கள் செய்ய மாட்டேங்கிங்க.
இடி ஒரு தடவை அந்த கடைக்கு போனால் பரவாயில்லடி, ஒரு நாளைக்கே நீ எத்தனை தடவை நீ கடைக்கு போக வைக்க தெரியுமா?
சி, இது கூட பண்ண மாட்டேக்காப்பா, என்ன மனுஷனோ இவியலாம்.
சும்மா கடை பத்துக்கு அதை செய்ய போகிறேன் இதை போய். உனக்கு கேக்கு தானே வேணும்? நான் வரும்போது பேக்கரியில் ரெண்டு கேக் வாங்கிட்டு வரேன். நீனே தின்னு, ரெண்டையும் வேணா தின்னு. சும்மா கிடந்து என்னையும் கொலை பண்ணாது, சரியா?
பொறாமை, நான் ஏதோ கேக்லாம் நல்லா செஞ்சு எப்படியோ பெரிய ஆள் ஆயிருவேன்னு சொல்லிட்டு பொறாமையை பாரு.
இது பொறாமலாம் இல்லடி, உங்ககிட்ட இருந்தே உசுரை காப்பாற்றணும்ல, அதுக்கு தான் நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
போங்க, நான் இனி உங்களுக்கு எதுவும் செஞ்சே தர மாட்டேன்.
ஷப்பாடி, இப்போ தான் நிம்மதியாக இருக்கு. இந்த வார்த்தையை அப்படியே காப்பாற்றணும், நல்லாயிருக்கும்.
ம், சி.
சரி சரி, அந்த காலையில் வச்சு சாம்பாரே சூடு பண்ணி தோசை சூடு போ. உனக்கு அது மட்டும் தானே தெரியும்.
ஹலோ, அது தோசை சாம்பார்.
ம்ம், இந்த பேருக்கு மட்டும் குறைச்ச கிடையாது. ஒன்றும் செய்ய தெரியாது, சமைக்கவே தெரியாது. ஆனால் சமைக்க தெரியும்னு சொல்லிட்டு ஊரெல்லாம் ஊரை ஏமாத்திட்டு இருக்க.
ஹலோ, எங்களுக்கு சமைக்க தெரியும், சரியா?
ஃபர்ஸ்ட் இந்த சாம்பாரை மாற்றிட்டு வேற ஏதாவது குழம்பு, நல்ல குழம்பு வைக்க படி. அதுக்கப்புறம் இந்த கேக்கை செய். போ போ.
சரி, எப்போ பார்த்தாலும் இப்படி தான் ஏதாவது சொல்லிட்டேடா போங்க.